ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சின்ன சின்ன இந்த மாதிரி காய்கறிகளை கட் பண்ணி நம்ம தூக்கி போடுற அந்த தோலை வச்சு சூப்பரான ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரோட அந்த தண்டுகள் இந்த சைடெலாம் கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க பகுதியை மட்டும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்த அப்புறமா அடுப்பு மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் போட்டு கொஞ்சம் ஜஸ்ட் லைட்டாக உப்பு சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். முக்கால் பாகம் இதை நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் ஒரு கப் கடலை மாவில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சீரகம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து கொஞ்சம் திக்கான ஒரு பேட்டரை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் திக்காக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சமாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் வெங்காயம்லாம் சேர்க்கலாம். நான் வந்து வெங்காயம் சேர்க்கல. இப்போ இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருக்க இந்த தண்டெல்லாம் இதுக்குள்ளே போட்டு நல்லா முழுசாக அந்த மாவில் வந்து டிப் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம்னா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. நம்ம வெறும் தோலை வந்து வச்சு பண்ண ஒரு ஸ்நாக்ஸு, அதோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வெறுமனா காய்கறிகளை சமைச்சிட்டு இந்த தோலெலாம் தூக்கி போடாமல் நம்ம இந்த மாதிரி சமைக்கலாம். ஒரு சில தோல்கள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி தோலை மட்டும்தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இப்படி குட்டி குட்டியாக வந்து நம்ம கட் பண்ணிக்கிட்டோம்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். ப்ளஸ் அதோட பொரிக்கும் போது ஈஸியாக நமக்கு ரொம்ப அழகாக வந்து மேலேயும் உள்ளேயும் பொரிஞ்சு வந்துடும். நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஃபுல்லாக வர அளவுக்கு நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கணும். மிதமான சூடில் இப்படி நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வேக விட்டோம்னா சூப்பராக இந்த ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. அப்படியே வந்து ஓரளவுக்கு கலர் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி சேஞ்ச் ஆன அப்புறமா எடுக்கணும். இதை லாஸ்ட்டாக வந்து சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழையெல்லாம் தூவி நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை சட்னியோடவும் சாப்பிட்லாம், அப்படியே வெறுமனே கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஸ்நாக்ஸுக்கு வாழைத்தோல். இந்த மாதிரி வாழைத்தோல் வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து சமைக்கும்போது அதிகமாக கட் பண்ணி தூக்கி போட்டுருவோம். ஏன்னா வாழைக்காய் வந்து ரொம்ப கருப்பாக வந்துடும் குழம்புல எதுலாச்சும் போட்டால். அதனால மோஸ்ட்லி அதிகமாக வந்து நல்லா திக்காக வந்து கட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி திக்காக கட் பண்ண அந்த தோலை நல்லா கழுவிக்கோங்க. அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் இந்த தோலெல்லாம் போட்டு நல்லா நம்ம கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு மட்டும் ஜஸ்ட் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது எந்த அளவுக்கு வேகணும்னா ஃபுல்லாகவே நமக்கு 100% இது குக் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வேக வச்சோம்னா பாருங்கள், எப்போவுமே வாழைக்காவும் சரி தோலும் சரி வேக வைக்கும் போது நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து நல்லா சேர்த்துக்கணும். அப்போ தான், இல்லைனா கருப்பான மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து கரெக்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. 100% இது சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வெளியே வச்சுக்கலாம். இதை நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஆவியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்படி நல்லா வெந்த அப்புறமா இப்படி பார்த்தோம்னா கையிலேயே வந்து பிடிச்சோம்னா நமக்கு சூப்பராக வெந்தது நல்லா தெரியும். அவ்வளோதான். இதை அப்படியே வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த இந்த தோலை வந்து நம்ம ஈஸியாக ஒரு சூப்பரான சட்னியாக ரெடி பண்ணலாம். இதை சைடிஷ் போல் நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கொட்டை புளி, தேவையான அளவுக்கு உப்பு. நான் ஃபஸ்ட்டில் வந்து லைட்டாக சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக வந்து உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்ச இந்த பேஸ்ட்டுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு வந்து போட்டுக்கலாம். தாளிப்பு வந்து கண்டிப்பாக ஆப்ஷனல் தான். அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நம்ம தாளிப்பு போடும்போது அந்த தோலுக்கு அந்த டேஸ்ட்டுக்கும் அந்த தாளிப்போட ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகா ஆல்ரெடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ராவாக. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். நான் பச்சை மிளகா வச்சு அரைச்சதுனால இதில் மறுபடியும் வந்து மிளகா போடல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி இந்த கடாயில் ஊற்றின அப்புறமா இப்படி வந்து நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறதுல ஒரு டேஸ்ட் இருக்கும். வெறுமனே நம்ம வந்து ஒரு தாளிப்பு மட்டும் எடுத்து அதில் கொட்டி வைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கடாயில் வந்து நம்ம கொதிக்க விடணும். அந்த தாளிப்போடு சேர்த்து கொதிக்க வைக்கும்போது இந்த பர்டிகுலர் ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். ஒரு சில ரெசிபிஸ்க்கு நம்ம டேரெக்டாக வந்து தாளிப்பை கொட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இந்த வாழைக்காய் தோலோட ரெசிபிக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம தாளிப்பை வந்து நல்லா கொஞ்சம் திக்காக வர மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து என்னென்னு சொல்லி பார்க்கலாம். தர்பூசணியோட தோல். தர்பூசணியோட மேல் பகுதியை நம்ம கீழே கட் பண்ணி எடுத்து அந்த பச்சை தோல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தூக்கி போட்டு நடுவில் இருக்க அந்த ஒயிட் பார்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் கடுகு சீரகம் போட்டு அதோட கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க அந்த தர்பூசணி தோல் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிட்ட அப்புறமா கழுவிக்கோங்க. ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ண அப்புறமா கழுவ வேண்டாம். இப்போ அதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். நான் வந்து லைட்டாக இதில் வந்து உப்பு சேர்த்து அரைச்சிருந்தேன். இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி எண்ணெயில் கடுகு சீரகம் கருவேப்பிலை போட்ட உடனே வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் அந்த கலருக்காக போட்டுட்டு அதில் அரைச்சி இந்த பேஸ்ட்டை ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். வேறு எந்த மசாலா ஐட்டம்ஸும் தேவையில்லை. அந்த ஃப்ளேவருக்காக மட்டும் நம்ம கடைசியாக வந்து கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சாட் மசாலா, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்க்கலாம். ஒருவேளை நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் எண்ணெயிலேயே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுட்டு இதை ஊற்றி அதுக்கப்புறம் ஆன் பண்ணி அடுப்பு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா திக்காக எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு மேலே வர மாதிரி நம்ம வந்து அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கணும்னா சூப்பராக இந்த சட்னியும் நமக்கு ரெடி ஆகிடுங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அரைக்கும் போது காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்ததுனால மிளகாய் வந்து சேர்க்கலை.
எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அது வந்து கலரும் கொடுக்கும், ப்ளஸ் காரமாக இருக்கும். அவ்வளோதான். எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு இந்த மாதிரி வெளியே வந்த அப்புறம் சூப்பராக இது ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே நமக்கு சுத்தமாக வந்து அந்த தர்பூசணியில் தான் நம்ம செஞ்சோமானே தெரியாது. அந்த டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட உடம்புக்கும் நமக்கு ரொம்ப நல்லது. அந்த பார்ட் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ரெசிபியாக வந்து சாப்பிட்டுக்கலாம் செஞ்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெசிபிக்கு ஏற்கனவே நான் சொன்ன அந்த காலிஃப்ளவர் தோல் வச்சு நம்ம ஒன்று பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இதை இன்னொரு தடவை அதே போல் எடுத்து இந்த மாதிரியே கொஞ்சம் சைடில் இருக்க பார்ட்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத நம்ம குட்டி குட்டியாக இப்படி வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த காலிஃப்ளவரோட அந்த இலை வந்து இருந்தால் ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு நல்லா 2-3 தடவை கழுவிக்கலாம். ஏன்னா இந்த பாட்டில் வந்து கொஞ்சம் நிறைய மண் மணல்லாம் இருக்கும். அதனால் நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கணும் 2-3 தடவை தண்ணி ஊற்றி. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது போட்டுக்கலாம். இதுக்கு வந்து போட்டுட்டு நம்ம கொஞ்சம் வேக வைக்க போகிறோம் நல்லா. அதனால் தண்ணி வந்து ஜஸ்ட் லைட்டாக சேர்த்துட்டு அடுப்பு மேலே வச்சு இப்போ இதை நல்லா வேக வைக்கணும். ஒரு மூடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ இதை வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். இந்த மாதிரி வெந்த அப்புறமா பாருங்கள், அதில் இருக்க தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை நம்ம இன்னொரு தடவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ ஃபுல்லாக வந்து வேக வச்சுக்கலாம். 100% நம்ம வேக வச்சுக்கணும். வெந்த அப்புறமா இதை அப்படியே வந்து இறக்கி கீழே வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை நல்லா வறுத்துக்கலாம். சின்ன சைஸ் கப்புன்றதுனால நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனில் எடுத்துக்கலாம். நல்லா வந்து வறுத்துக்கலாம். இந்த கடலை மாவுனாவே நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஒரு உருண்டை சின்ன சின்னதாக இருக்கும் பிளாக்ஸ். அதை வந்து நம்ம உடச்சி விட்டோம்னா வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு அந்த வாசனை, அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக வெறும் கடாயில் நம்ம இந்த மாதிரி போட்டு நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி வறுக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த பச்சை வாசனை வந்து போயிடும். அதோடு வந்து நமக்கு அப்படியே தனித்தனியாக வந்து கடலை மாவு தெரியும். இந்த மாதிரி நல்ல வாசனை வர அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்த அப்புறமா இதை அப்படியே வந்து எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் போட்டு வெடித்த உடனே கடுகு சீரகம் நல்லா பிடிச்சி வந்த உடனே நம்ம இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு நான் இதில் சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்காக சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் வெங்காயம் சேர்க்கல. மோஸ்ட்லி வந்து நாங்கள் வீட்டில் வெங்காயம் பூண்டும் அதிகமாக வந்து சாப்பிட்றதில்ல. அதனால் நிறைய ரெசிபீஸில் வந்து நான் சேர்த்துருக்க மாட்டேன். ஒரு ஒரு நாள் வந்து நாங்கள் நான்வெஜ் வந்து டோட்டலாகவே வீட்டில் இப்போ சாப்பிட்றதில்ல. ஃபஸ்ட்லாம் சாப்பிட்ருந்தோம், இப்போ சாப்பிடல. வெங்காயமும் பூண்டும் வந்து மோஸ்ட்லி நிறைய நாட்கள் வந்து சாப்பிட மாட்டோம். இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் நீங்கள் வெங்காயம் ப்ளஸ் பூண்டு கூட இடித்து போட்டுக்கலாம். வெங்காயம் போடாமல் நான் செஞ்சுருக்கேன். இதில் உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக சைஸில் கட் பண்ணி போட்டு இதில் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு இது வேகட்டும்.
அதுக்கப்புறமா இது ஓரளவுக்கு வெந்த அப்புறமா மிதமான சூடில் நம்ம வச்சு வேக வச்சோம்னா அந்த கொஞ்சமாக இருக்கிற எண்ணெயிலே இது சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த காலிஃப்ளவர் தண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த தண்டையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு ஓரளவுக்கு அந்த மிக்சிங் ஆகி இருக்கட்டும். அந்த காலிஃப்ளவர் தண்டோட உருளைக்கிழங்கு மட்டும் சேர்ந்து வரட்டும் ஒன்றா. அது வரைக்கும் நம்ம இதை வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இருந்த அப்புறமா பாருங்கள், தண்ணி சுத்தமாக இல்லை. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இருந்த அப்புறமா இப்போ இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இருந்த அப்புறமா அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஜஸ்ட் லைட்டாக வந்து எண்ணெய் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதில் கொஞ்சம் கடலை மாவு ஒரு 2-3 ஸ்பூன் வறுத்து வச்சுருந்ததை நான் வந்து ஜஸ்ட் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த எண்ணெயில் வந்து இந்த கடலை மாவு நல்லா வந்து மிக்ஸ் ஆகிக்கணும். ஸ்லோவான ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். அப்போ என்ன ஆகும்னா இந்த உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் தண்டு, கடலை மாவு எண்ணெயோட நல்லா சேர்ந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல ஒரு பார்க்குறதுக்கும் நமக்கு அந்த ஒரு கெட்டியான ஒரு கறி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் அதோட டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெசிபி பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு சின்ன கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின அப்புறமா இதில் கட் பண்ணி வச்சுருக்க இந்த மாதிரி காலிஃப்ளவர் தண்டுகளை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதில் சேர்த்து மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்த இந்த பொருளை மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும், ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு வேகட்டும். இதில் சின்ன சின்னதாக கட் பண்ண உருளைக்கிழங்கு வந்து ஒன்றே ஒன்று தான் ஜஸ்ட் லைட்டாக தான் சேர்த்துருக்கிறது. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் பூசணிக்காய், அதுவும் கட் பண்ணி சேர்க்கலாம். ஒரு 15-20 பல் பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு. இதை வந்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். அரைச்சி அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி, அந்த மசாலா அரைச்சதுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் இதுக்குள்ளே ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சு வேக வச்சோம்னா இந்த மாதிரி திக்கான ஒரு பேஸ்ட்டாக சூப்பராக ரெடியாகி வந்துடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடுகு சீரகம் வந்து அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா திக்காக வந்து அப்புறமா இதை நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக வேணுன்றவங்க நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் குழம்பு மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் தண்டு வந்து ஃபஸ்ட்டே வந்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடணும். முக்கால் பாகம் வெந்த அப்புறமா தான் இந்த பேஸ்ட்டை சேர்க்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இது ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.